கணேச ஜெய கணேச பாகிமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கால் போடும் ஜெய கணேச பாகிமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
சரவண பவ சரவண பவ சரவண பவ பாகிமா.
சரவண பவ சரவண பவ சரவண பவ பாகிமா.
சுப்பிரமணியா சுப்பிரமணியா சுப்பிரமணிய ரட்சமா.
சுப்பிரமணிய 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 ரட்சமா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா பாகிமா.
வேலாயுதா வேலாயுதா வேலாயுதா.
வேலாயுதா வேலாயுதா
கலாவல்லி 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 பாகிமா.
கலாவள்ளி கலாவள்ளி கலாவள்ளி.
கலைவாணி கலைவாணி
கலைவாணி கலைவாணி கலைவாணி கலைவாணி
ரட்சமா. ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி பாகிமா.
சரஸ்வதி ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி பாகிமா.
ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி
ரட்சமா. ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி ரட்சமா.
மகாசக்தி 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 பாகிமா.
மகாசக்தி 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 பாகிமா.
பராசக்தி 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 ரட்சமா.
பராசக்தி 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 ரட்சமா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாகிமா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாகிமா.
ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ரட்சமா.
ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
இப்பொழுது
ஓம் சக்தி என்ன சின்ன குழந்தைகளா இருக்கு.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. கஞ்சி குடிச்சிட்டு நானாலும் கஞ்சி குடிக்காம இப்படி படிக்கேன் எல்லாம். ஓம் சக்தி
என்ன சக்தி?
பராசக்தியா தம்பி கரிசட்டி மண்டையா பராசக்தி. ரைட்டு. அவன் மாலை போட்டுக்கனால கொஞ்சம் உஷாரா சொல்லுதான்.
கரெக்ட்.
உம்
நாம ட்ரைனிங் எடுப்போம்ல.
வீடியோ எடுக்க தம்பி, அந்த பையன் நல்லா இருப்பான். ஆஹா, நல்ல என் தம்பிக்கு நயன்தாரா மாதிரி ஒரு பொண்டாட்டி. இப்பொழுது மூணு நாள் எசக்கியம்மன் கோயில் நான் சொன்னா சொன்ன மாதிரி அந்த அம்சத்துல நான் சொன்னேன் தம்பி உங்களுக்கு.
நயன்தாராவா? நயன்தாரா வேணாம்.
பரவு.
இப்பொழுது அம்மனுக்கு ஒரு காப்பு பாட்டு.
இல்ல, எந்த ஊர்ல கேள்ல?
அழகல பிள்ளையார நானே சகடி நாயகரே ஏந்தி நடி பிள்ளை இனரே வாருமிங்கே.
ஊருக்கு ஒண்ணு, ஊருக்கு ஒண்ணு.
முந்தி முந்தி நாயகரே தன்னாரே இனரே வாருமிங்கே. கந்தனுக்கு முன்பிறந்த தன்னாரே கணபதியே வாருமிங்கே. சிவனுடைய தன்மகனே தன்னாரே சிந்தையிலே வந்தருள்வாய். பார்வதியா தன்மகனே தன்னாரே பத்தினியே தேடி வாரும். நாவிலுள்ள சரஸ்வதியே தன்னாரே நான் முகனார் தேடி வாரும். பூவினிலே தபசு செய்யும் தன்னாரே கோடியே வாருமிங்கே. செந்தூரமா சந்தனமா தன்னாரே உள்ள சரஸ்வதியே கந்தனுக்கு முன்பிறந்த தன்னாரே கணபதியே வாருமிங்கே. சூப்பரு. ஒரு தபசிருந்து தன்னாரே ஒரு பட்டு உடுத்தி நாளுக்கு நாள் முளை வளர்ந்து தன்னாரே நல்ல முளை போட சொன்னார். வாட்டமின்றி பயிர் வளர தன்னா சூப்பரு. மரணன் வந்து மலை பாடி தூளு சூப்பரு. கந்தனுக்கு முன்பிறந்த தன்னாரே கணபதியே வாருமிங்கே. பெருமாளும் கணபதியும் தன்னாரே பெருமையுடன் வீச்சிருந்த அழகுசெல்வி பாட்டு பாட தன்னாலே கூடாதி அழகிட்டால் தில்லே. என்ன சொல்லணும்? மாலை கலட்டதுக்கா? மாலை போட்ட சாமிகள் பூரா கொஞ்சம் கோயிலுக்கு வாருங்க. மாலை கலட்டக்கூடிய சாமிகள் இந்த பிள்ளை நல்லா அடிக்க, ஆனா நீங்க அடிக்க இடம் கொடுக்க மாட்டீங்க. சே சூப்பரா இருக்கு. அடி ஆத்தி என்னமா பட்டைய கலப்புதுங்க என்ன.
புது ட்ரெஸ் போட்டாலும் போதாது, இப்படி கும்மி அடிக்கணும்.
அது எனக்கு அந்த பச்சை கலர் சேரீ சூப்பர் தாய்.
அப்படியா?
அருமை ஜம்மு. பேர் என்ன பேரு?
ஆ?
பேருங்க கூட
சிவரஞ்சனி சூப்பர். சிவரஞ்சனி பட்டையை கிளப்பிருச்சு, ஜம அடி தூளு.
பாரு.
இப்பொழுது ஐயாவுக்கு ஒரு பாட்டு.
பாட்டு ஐயா, அவர் பாட்டு.
ராமபிரானுக்கு எல்லாம் ராமர் ராமர்னே பேசுறாங்க. ஐயாவுக்கு உலக நாயகர் இல்லையா?
ஆமா, அவர் உலகமே பேசுது, நம்ம மட்டுமே பேசுதோம்.
அதனால எங்க ஐயாவுக்கு ஒரு ராமருக்கு ஒரு பாட்டு.
பாட்டு நான் பாடட்டுமா?
மைனி உங்களுக்கு ஐயா ராமருக்கு ஒரு பாட்டு. சார் அந்த பாட்டு பண்ணி வாராரையா வாரா ஐயா வாரா ஐயா வாரா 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 ஐயா வாரா. அகிலந்தனை காக்க அன்பு கோடி வரக, அகிலந்தனை காக்க அன்பு கோடி வரக, அகிலமெல்லாம் ஆண்டு வரும் ஹரிராம காவி வேட்டி யோக வேட்டி கத்த போறோம் கவுண்டலமா, காவி வேட்டி யோக வேட்டி கத்த போறோம் கவுண்டலமோ, கலியுகத்தை ஆண்டு வரும் கர்ணனை. பட்டநாம பழுக்க சாத்தி இட்டநாம இருபது, பட்டநாம பழுக்க சாத்தி இட்டநாம இருபத்தொன்னு, பாருலகம் ஆண்டு வரும் பரதாம. காவி வேட்டி யோக வேட்டி காவி வேட்டி யோக வேட்டி சூப்பர் சூப்பர். கமண்டலத்தை ஆண்டு வரும் கர்ண. எங்க மைனி ஆடுற ஆட்டத்தை வச்ச அண்ணி கொஞ்சம் மூத்த காட்டுங்க. அப்புறம் அழுத அழுத என்ன இப்போ குசி ஐந்தாம் கட்டல எங்க அண்ணி அப்பல என்ன அழுவ அழுதுருக்கு தெரியுமா? அந்த சாமி அப்படி ஆனதுக்கு கண்டிப்பா தீர்ந்துரும்.
குறை தீருமா உடனே?
கைப்பா அவ தீர்ப்பா, நம்ம சொல்லிட்டோம்ல அவ முன்னால தீர்த்துருவா. இப்பொழுது ஓம் சக்தி பராசக்திக்கு உலகமெல்லாம் பெண்கள் பூரா ஓம் சக்திக்கு, ஆண்கள் பூரா முருகப்பெருமானுக்கு.
ஏக்கா நயன்தாரா கிடப்பா, நீங்க கை வலிக்கு நயன்தாரா வர சொல்லுங்க.
இப்ப ஓம் சக்தி அம்மனுக்கு ஒரு பாட்டு. இது வந்து ரொம்ப உலகத்திலே உயர்ந்த பாட்டு. இது எல்லாருமே நல்ல மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நல்ல ஜாலியா.
ஆமா, கும்மி அடிக்க கும்மி அடிச்சேன்னா கொலையதான் தீரும்.
ஏ தம்பி, ஏ தம்பி மங்குஸ் மண்டையா மண்டே பாரு ஓரம்
என்ன மண்டிய சொல்லாங்க.
அப்படி ஒருத்தருக்கு தான் வரும்.
அவன் இப்பதான் மாலையை காட்டிட்டு வரான்.
இப்போ வந்து ஓம் சக்தி மேல ஒரு பாட்டு. இத வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, நம்ம நினைச்ச காரியம் நடக்கும். இத நல்லா ஜாலியா நினைச்சுக்கிட்டு அடிங்க. இது ஓம் சக்தி மேல ஒரு பாட்டு. காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்தி தான். வந்தாலும் நின்றாலும் இங்கேயும் ஓம் சக்தி தான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்தி தான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்றாலும் எல்லாமே ஓம் சக்தி தான். தம்பி
தெரியாத.
மருவூர் தாயாகி செவ்வாழ கதிராடோ கதிராடும் சிவசக்தி போதும் தப்பாமல் கட்டாயம் காத்திடுவோம் நம்ம தெய்வம் எசக்கியமானோ. மருவூர் தாயாகி செவ்வாழ கதிராடும் சிவசக்தி எப்போதும் தப்பாமல் கட்டாயம் காத்திடுவோம் நம்ம தெய்வம் எசக்கியமானோ.
வாரம் பூமியிலே தாயாகி ஏழும் கண்ணுக்குள்ள ஒளியாகி வாரம் பூமியிலே தாயாகி ஏழும் கண்ணுக்குள்ள ஒளியாகி
மக்களுக்கு மருந்தாக உருவாக்கும் மரமாகினார். காட்டில் புத்தாகி வழிகாட்டும் பாமாகோ ஆகின்ற முப்புராதியோ. பயிர பழுதாகி மக்களுக்கு மருந்தாக உருவாக்கும் மரமாகினார். காட்டில் புத்தாகி வழிகாட்டும் பாமாகோ ஆகின்ற கருமாரியோ.
வாரம் பூமியிலே தாயாகி ஏழும் கண்ணுக்குள்ள ஒளியாகி வாரம் பூமியிலே தாயாகி ஏழும் கண்ணுக்குள்ள ஒளியாகி
நாட்டு சோலையிலே மாதேவி காமாட்சி செய்கின்ற மாதவன் கேட்காம செல்வத்தை அம்மா தெய்வ எசக்கியமாதோ.
எல்லோருக்கும் தந்திடுவோம்.
நாட்டு சோலையிலே செய்கின்ற மாதவன் கேட்காம செல்வத்தை அம்மா தெய்வ எசக்கியமாதோ.
மாதேவி காமாட்சி எல்லோருக்கும் தந்திடுவோம். வாரம் பூமியிலே தாயாகி தேடும் கண்ணுக்குள்ளே ஒளியாகி வாரம் பூமியிலே தாயாகி
இப்போ முளைப்பாரி பாட்டு. தானே தன்னான் தானே தன்னான் தானே தானே தன்னான் தானே தன்னான்
தானே தன்னானே
முளை போல வேணும் என்று சூப்பர் சூப்பர் அடி தூளு பாடிடுவோம் பாடிடுவோம் அந்த பாண்டியர் அடி தூளு சூப்பர் கண்ணி தானே மறுக்கி நாம தேர்ந்தெடுப்போம் ஒரு பெண்ணு. போடுங்கம்மா ஒரு குலவ ஒரு பொண்ணான ஒரு சூப்பர்க்கா சூப்பர் அடி தூளு. இன்னும் என்ன தாமதம் ஓயுங்க. சூப்பர் சித்தான முப்புடாதிக்கு தேர்ந்தெடுப்போம் வேப்பமுத்து. அடி தூளு. ஆடிலொரு மாசையில அந்த ஆண்ட செவ்வாய்க்கிழமை அடி தூளு. சித்தான மாரிக்கு நாம தேர்ந்தெடுப்போம். போடுங்கம்மா ஒரு குலவ ஒரு பொண்ணான சித்தான மாரிக்கு நாம தேர்ந்தெடுப்போம். போடுங்கம்மா ஒரு குலவ ஒரு பொண்ணு. இன்னும் என்ன தாமதம் ஓயுங்க. ஆடிலொரு மாசையில அந்த ஆண்ட இன்னும் என்ன தாமதம் ஓயுங்க. ஆடிலொரு மாசையில அந்த ஆண்ட போடுங்கம்மா ஒரு குலவ ஒரு பொண்ணு. இன்னும் என்ன தாமதம் ஓயுங்க. இப்ப முளைப்பாரி இத பார்த்தோன்னே எனக்கு கீழே இறங்கி வரணும் போல ஒயர் வர மாட்டேங்குதா தம்பி?
ஒயர் வர மாட்டேன், ஒயர் வர மாட்டேன்.
அவுத்து விட்டா வந்துருமா? இல்ல ஒயர் அவுத்து விட்டா அங்க வந்துருமான்னு கேட்டேன். பார்க்கப்படாது அப்படி எட்டுமா ஒயர் அவுத்து விட்டா. இப்ப வந்து எனக்கு வந்து இப்போ உங்க கூட வந்து ஆடணும் அந்த குஷியில இருக்கு எனக்கு. இப்போ கால் கொட்டு கொட்டுது. இப்போ முளைப்பாரி
ஒட்ட
வளர்ந்து நிற்கக்கூடிய பாட்டு. ஆஹா, இதுதான் நல்லா இருக்கு, அது நல்லா இதுதான் நல்லா இருக்கு தம்பி. ஆ, மூக்கு அடிச்ச மாதிரி இருக்காது, வேண்டாம் தம்பி, இந்த வாய்ஸ் தான் நல்லா இருக்கு. அதை அவுத்து விட்டா அங்க வருமா? இப்போ முளைப்பாரி ஒரு தம்பி கொஞ்சம்
முளைப்பாரி கொஞ்சம் வழி விடுங்க.
களத்துல இறங்கட்டும்.
ஐயோ புள்ள வேலை பார்த்து வேலை பார்த்து டயர்டா இருக்கு. ஐ நாளைக்கு பொண்டாட்டினா என்னன்னு சமாளிக்க இப்பவே இந்த டயர்ட்னஸ்.
ஏக்கா கை வலிக்குக்கா, ஏக்கா கை வலிக்கு போதுமா?
இப்ப வந்து முளைப்பாரி வளர்ந்திருக்கக்கூடிய பாட்டு
ஒரே படம்.
நயன்தாரா. உம் இப்ப வந்து இப்ப வந்து முளைப்பாரி வளர்ந்திருக்கக்கூடிய பாட்டு, முளைப்பாரி வளர்ந்திருக்கக்கூடிய பாட்டு.
நயன்தாரா வேணாம், சோதி போதும். வலிக்கல.
ஒன்னா ஒன்னல ஒரு லட்சம் பொன்னால, ஒன்னல ஒரு லட்சம் பொன்னால, ஒரு லட்சம் பொன்னால, பொருந்தல பூமுடிக்கிறதுனால, பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதுனால,
சரி விஜய், இது புள்ள.
பூவை கொண்டு வந்த உச்சி மாளிகை பாருங்க.
பூவை கொண்டு வந்த உச்சி மாளிகை.
ரெண்டா ரெண்டல ரெண்டு லட்சம் பொன்னால, ரெண்டா ரெண்டல ரெண்டு லட்சம் பொன்னால, பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல, பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல. வாட்சி பூ கொண்டு வந்த எசக்கியம்மனுக்கு பொருந்தல. மூணா மூணு மூணு லட்சம் பொன்னால, பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல, பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல. முல்லை பூவை கொண்டு வந்த முப்பூடாரிக்கு பொருந்தல. நானா நாலு நாலு லட்சம் நானா நாலு நாலு லட்சம் பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல, பூவை கொண்டு வந்த முப்பூடாரிக்கு. முல்லை பூவை கொண்டு வந்த உச்சி மாளிகை பிறந்தவன்.
பொருந்தல
பொன்னல பொருந்தல பூமுடிக்கிறதில்ல.
வாழ பூவை கொண்டு
பூவை கொண்டு வந்த
வேற சொப்பு பாருங்க, ஒரே சொப்பு கொண்டு வந்து
வந்தா இந்த மாதிரிக்கு பொருந்தல.
ஏழு.
பத்து லட்சம்
கொண்டு வந்தோம்
பூவை கொண்டு வந்த உச்சிமாரிக்கு பொருந்தல.
பாரி கால கொண்டு பத்திரகாளிக்கு பொருந்துச்சு. சூப்பர்.
பொருந்துச்சு பொருந்துச்சு பொருந்துச்சு.
இப்ப அம்மனுக்கு மூக்குத்தி போட்டு அழகு. அம்மனுக்கு மூக்குத்தி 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 மூக்குத்தி.
ஒத்த கல்லு மூக்குதி சொல்குறது.
ஏ தம்பி, அந்த பாட்டு கிடையாது.
அப்புறம் எந்த பாட்டு?
இது அம்மனுக்கு பிடிச்ச பாட்டு,
மூக்குத்தி பூமே
வேற பாட்டு.
வேற பாட்டாப்பா.
இப்ப வந்து மூக்குத்தி போட்டு மூக்குத்தி போட்டு அம்மனுக்கு அழகு பார்ப்போம்.
அழக பார்க்க.
இல்ல, கை வலிக்கல.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, கட்டிய மாட்டாயோட நீ வாத்தியா, ஒத்த கல்லு ஒத்த.